Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்களுக்கான குறிப்புகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அடுத்து மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தபடியாக மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்பையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த குறிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சொல். அடுத்து ஒரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது நமக்கு முன்பாக, நமக்கு எதிராக, நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை குறிக்கக்கூடிய ஒரு நான்கு எழுத்து சொல் தான் இது. முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய சொல்னு சொல்லியாச்சு. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா உங்களது விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.